மூணு நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட தூங்கலாம். எல்லாரும் கைகளை நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரை வேண்டிக்கலாம், கடவுள் வாழ்த்து பாடல் சொல்லிடலாம். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியம் எடுத்திருக்கோம் கையில. இது சிறப்பா தொடர்ந்து நடைபெற ஹனுமான் அருளை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின்னா அசாத்தியம் தவக்கென்பது ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதயப்பதும். நேற்று நூற்றி முப்பத் ஐம்பத்தி ஒ மூணாவது பாடல், நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடல் பார்த்தோம். இந்த பாடலோட நிறைவு பண்ணியிருந்தோம். வளை ஒலி, வயிர் ஒலி, மகர வீணையில் கிளை ஒலி, முழவு ஒலி, கிண்ணற தோழி, துளை ஒலி, பல்லியம் துவைக்கும் சுமையின் விளை ஒலி, கடல் ஒலி, மெல்லிய விம்முமே அப்படின்னு. இந்த ஒலிகளாலெல்லாம் வந்து கடலின் ஒலி கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அதனால கடல் வந்து வருத்தப்பட்டு விம்மும் அப்படின்னும். அந்த விம்முதல் அப்படின்னா அப்படி மார்பும் முதுகும் குலுங்கும்படி அழுறது அப்படின்றத பார்த்தோம். இன்றைய பாடல் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாடல். மன்னவர் தருத்திரை அளக்கும் மண்டபம், அன்னமென் நடையவர் ஆடும் மண்டபம், உண்ண அரும் அருமறை ஓதும் மண்டபம், பண்ண அருங்கலை தெறி பட்டி மண்டபம். மன்னவர் தருத்திரை அளக்கும் மண்டபம், அன்னமென் நடையவர் ஆடும் மண்டபம், உண்ண அரும் அருமறை ஓதும் மண்டபம், பன்னாருங்கலை தெரி பட்டி மண்டபம். இது அந்த அயோத்தி நகரத்துல இருக்கிற பல வகையான மண்டபங்களை பற்றி சொல்றாங்க. ஒரு மண்டபம் என்னன்னா மன்னவர் தரு திரை அளக்கும் மண்டபம். திரை அப்படிங்கிறது வந்து கப்பம். ஆஹ் தசரதர் அப்படிங்கிற ஒரு சக்கரவர்த்தி, அவருக்கு அடங்கியவர்களா பல சிறிய மன்னர்கள் இருப்பாங்க. அந்த சிற்றரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, திரை கொடுப்பாங்க. ஆஹ் திரை அப்படிங்கிறது கப்பம். குறிப்பா வந்து தானியங்களை கொண்டு வந்து கப்பமா கொடுக்கறது. பொற்காசுகள் மாதிரி இது மாதிரி இல்லாம தானியங்களை கப்பமாய் கொடுப்பது. அதனால வந்து அதை அளந்து வாங்குறதுக்கு ஒரு பெரிய மண்டபம் இருக்கும். மூட்டை மூட்டையா கொண்டு வந்து அடுக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அளந்து எடுத்து கொண்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மண்டபம். அப்புறம் அன்னமென் நடையவர் ஆடும் மண்டபம். அன்னம் மாதிரி மெதுவா அழகா நடக்கக்கூடிய பெண்கள், அவர்கள் ஆடல் ஆடும் மண்டபம். உண்ண அரும் அருமறை ஓது மண்டபம். உண்ண அப்படிங்கிறதுக்கு இரண்டு சுழி இன்னு, இந்த ஆஹ் ரன்னகர இன்னு போட்டோம் அப்படின்னா நினைக்க, ஆஹ் மனதில் நினைத்து பார்க்க அப்படின்னு அர்த்தம். உண்ண அரும் அப்படின்னா நினைத்து பார்க்கறதுக்கே வந்து அரிய, நினைச்சே பார்க்க முடியாது, அவ்வளோ அருமறை. அவ்வளோ அருமறைன்னா அவ்வளோ பெருமையான ஒரு மறை, உயர்ந்த மறை வேதம். அதை ஓதும் மண்டபம். வேதம் ஓதுறதுக்குன்னு ஒரு மண்டபம் இருந்திருக்கு அயோத்தியில அந்த காலத்துல. உண்ணாரும் அரும் அருமறை ஓதும் மண்டபம். பண்ண அருங்கலை தெரி பட்டி மண்டபம். பண்ண அருங்கலை, ஆஹ் பண்ணுதல்னா திரும்ப திரும்பி பயிற்சி பண்றது. ஆஹ் அந்த மாதிரி அதுல வந்து அருங்கலை அப்படின்னா அரிய கலைகளை பயிற்சி பண்ணக்கூடிய இடம். அதை வந்து தெரி பட்டி மண்டபம். தெரிதல் அப்படின்னு சொன்னா ஆராய்தல் அப்படின்னு அர்த்தம். தெரிதல் ஆராய் தெரிதல் அப்படின்னா தேர்வு செய்தல் இல்ல ஆராய்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு ரெண்டுக்குமே அந்த பொருள் வரும். அப்போ அந்த மாதிரி பண்ணாரும் கலைகளை தெரி பட்டி மண்டபம்னா ஆஹ் ஒரு நாலு பேர் உட்கார்ந்து யார் எப்படி சிறப்பா பண்றாங்க அப்படிங்கிறத பற்றி விமர்சனம் எல்லாம் பேசுவாங்க போல இருக்கு. இப்போ கிரிக்கெட் எல்லாம் விளையாடும் போது ஒரு நாலு பேர் உட்காந்து அதுக்கு கமெண்டேட்டர்ஸ்ன்னு சொல்லி எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து அப்படி விளக்கமா சொல்றாங்க இல்லையா, இந்த பந்து எப்படி போட்டாங்க எப்படி இது பண்ணாங்கன்னு. அந்த மாதிரி பண்ணாரும் கலை தெரி பட்டி மண்டபம் அப்படி ஒரு மண்டபம் இருந்திருக்கு. ஆஹ் மன்னவர் தருதிரை அளக்கு மண்டபம், அன்னமென் நடையவர் ஆடு மண்டபம், உன்னாறு அருமறை ஓது மண்டபம், பண்ணாரும் கலை தேரி பட்டி மண்டபம். இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணும் பேசணும்னா இப்ப பண்ணலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடு போ- போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாமா? ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம் தெருவினின் இது தெருவினின் சிறியன திசைகள் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆணை தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே.
ரவி அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல், ரவினா சூரியன். அந்த ரவி அப்படிங்கறத தமிழ்ல எழுதும்போது இரவின்னு எழுதுவோம். ராமன் அப்படிங்கிறத இராமன் எழுதுறோம் இல்லையா? எழுதுறது இராமன் இருந்தாலும் படிக்கும்போது ராமன் தான் படிப்போம். அதனால இது ரவின்னு தான் படிக்கணும். ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம் தெருவினின் சிறியன திசைகள் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆணை தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே. அயோத்தி அயோத்தியுடைய பெருமையை இன்னொரு இது சொல்றாங்க. ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம், சூரியனுடைய சுடர் போல மணிகள் ஒளிவிடக்கூடிய ஒளிவிடக்கூடிய மணிகள், அவற்றால் கட்டப்பட்ட தோரணங்கள். ஆஹ் மிக விலை உயர்ந்த கற்களை தோரணமா கட்டியிருக்காங்க. அப்படி பட்ட அயோத்தி. அப்புறம் தெருவினின் சிறியன திசைகள். ஆஹ் தெரு வந்து ரொம்ப அகலமா, பெரிய ரொம்ப அகலமா இருக்கு. அதனால வந்து எல்லா திசைகளும் அதுக்குள்ளேயே வந்துருது. ஆஹ் இப்போ ரொம்ப அகலமா ஒரு ஸ்கொயரா வந்து ஒரு இடமாயிடுச்சுன்னா அப்புறம் அது அந்த தெருவை வந்து எந்த திசையில இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால வந்து தெருக்கு வந்து திசைகளை விட அகலமா இருக்கான் அப்படின்னு போட்டிருக்காங்க. தெரு ஒரு தெருவே அவ்வளோ அகலமா இருக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அப்புறம் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆஹ் ஆணை தானங்கள். ஆணை தானம் அப்படின்னா யானை கண்டிருந்து வரக்கூடிய மத நீர். யானை கண்டிருந்து வரக்கூடிய மத நீர் எப்படி இருக்கும்னா சேன் விலங்கு அருவியின் பெரியன. சேன் அப்படிங்கிற இந்த இந்த வார்த்தையை நம்ம நிறைய முறை பார்த்திருக்கோம். சேன் அப்படின்னா வானம் அப்படிங்கிறது இருக்கும். வானம் விலங்கு அருவியின் பெரிய என்னன்னா அந்த அவ்வளோ உயரமா அப்படியே வானத்தை தொடும் மலை சிகரம், அது மேல இருந்து ஒரு அருவி விழுது. அது எப்படி இருக்குமோ அதை விட அதிகமா வந்து யானையின் கண்ணுல இருந்து மத நீர் வருமா. இது இது இதுக்கு முன்னாடி கூட யானையின் கண்ணில இருந்து மத நீர் வந்து தேர் வந்து தரையில இருக்கிற மண்ணு குழைந்து பள்ளமாகி அதுல தேர் விழுவோம்லாம் படிச்சோம். அதே மாதிரி ஆற்றுல வந்து யானையின் மத நீர் கலந்து அதுவே தனியா ஒரு நேரத்துல தெரியும் அப்படின்லாம் படிச்சோம் ஆஹ் ஆற்று படலம் படிக்கும்போது. ஆக யானையின் மத நீர் நிறைய வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு பரு ஒரு பகுதியின் செழிப்பை குறிக்கும் போல இருக்கு. ஏன்னா பல பாடல்களை தொடர்ந்து அதை பத்தி பாடிட்டு வராங்க. ஆஹ் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆணை தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே. பறவை அப்படின்னு சொன்னா காடு, கடல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கடலை விட பெருசு புரவி பந்தி. புரவி அப்படின்னா குதிரை, பந்தி அப்படின்ற சொல்லு நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கோம். பந்தி அப்படின்னு சொன்னா வரிசை வரிசையா நிற்கப்பட்டது. வரிசைன்னு ஒரு பொருள் இருக்கு, இல்ல பேட்ச்னு ஒரு பொருள் இருக்கு. பேட்ச் வரிசை வரிசையா ஒரு ஒரு குழு குழுவா. இன்றைக்கு அதுவும் இல்லாம அகராதியில இன்னொரு பொருளும் போட்டிருந்தாங்க. அது என்னன்னா குதிரை சாலை. குதிரைகளை வரிசையா கட்டி வச்சிருக்கிற இடத்துக்கும் பந்தி அப்படின்னு பேரா. குதிரைகள் கட்டி வைத்திருப்பாங்களே குதிரை லாடம், அதற்கு வந்து பந்தி அப்படின்னு பேரு. கடலை விட பெருசா இருக்கான் குதிரை லாயம். அப்போ அதுல எத்தனை ஆயிரம் குதிரைகள் இருந்திருக்கும், எப்படிப்பட்ட குதிரை படை இருந்திருக்கும், அதை தான் சொல்றாங்க. ரவியின் சுடர்மணி இமைக்கும் தோரணம் தெருவின் சிறியன திசைகள் சேன் விலங்கு அருவியின் பெரியன ஆணைத்தானங்கள் பறவையின் பெரியன புரவி பந்தியே. ஓ இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
அடுத்த பாடல் போலாம் ஜி.
அடுத்த பாடல் போயிடலாமா? ஆஹ் தூளிகை மழைமுகில் தொடக்கும் தோரண மாளிகை மலர்வன மகளிர் வாழ்முகம் வாளிகள் அன்னவை மலர்வ மற்ற அவை ஆளிகள் அன்னவர் நிறத்தின் ஆள்பவே. சூளிகை மழைமுகில் தொடக்கும் தோரண மாளிகை மலர்வன மகளிர் வாழ்முகம் வாளிகள் அன்னவை மலர்வ மற்ற அவை ஆளிகள் அன்னவர் நிறத்தின் ஆள்பவே. சூளிகை அப்படின்னு சொன்னா ஒரு கட்டிடத்துடைய உச்சி, ஆஹ் மொட்டை மாடி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். சூளிகை மழை முகில் தொடக்கும், சூளிகையில வந்து கட்டடத்தோட உச்சியில வந்து மழை முகில் தொடக்கும் அப்படின்னா தொடக்கும் அப்படின்ற சொல்லுக்கு வந்து பற்றி கொள்ளும் பிணைக்கும் அப்படின்லாம் இருக்கு. அப்போ கட்டிடத்தோட உச்சியில ஆஹ் கட்டிடத்தோட உச்சியில வந்து மேகம் வந்து பிடித்து கொள்ளும். ஆஹ் தோரண மாளிகை மலர்வன மல தோரணங்கள் கட்டப்பட்ட மாளிகை மலர்வன மகளிர் வாழ்முகம். வாழ் அப்படின்ற வார்த்தைக்கு ஒளி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மலர்வன மகளிர் வாழ்முகம் அப்படின்னா ஆஹ் ஒளி வீசக்கூடிய ஆஹ் பெண்களின் மலர்ந்த முகம் அப்படின்னு அர்த்தம். பெண்களின் ஒளி வீசக்கூடிய மலர்ந்த முகம். தோரண மாளிகை, தோரண மாளிகை ஆக தோரண மாளிகை, தோரணம் கட்டப்பட்ட அந்த மாளிகை எப்படி இருக்கும் அப்படின்னா பெண்களுடைய முகம் மாதிரி அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தோரண மாளிகை மலர்வன மகளிர் வாழ்முகம் வாளிகை அன்னவை மலர்வ அப்படின்றாங்க. வாளி அப்படிங்கிற சொல்லுக்கு ஆஹ் அம்பு அப்படின்னு அர்த்தம். ஆஹ் வாளிகள் அன்னவை மலர்வ அப்படின்னா வாளி போன்ற இருப்பவை மலரும் அப்படின்னு அர்த்தம். அம்புகள் மலரும் அப்படின்னு சொன்னா இது என்ன சொல்றாங்கன்னா பெண்களுடைய முகத்தில் இருக்கிற கண்களை அப்படி சொல்றாங்க, அன்புகள் மலரும் அப்படின்னு. ஆஹ் அந்த கண்கள் என்ன பண்ணும்னா மற்ற அவை, அந்த கண்கள் என்ன பண்ணும், ஆளிகள் அன்னவர் நிறத்தின் ஆள்பவே. இதுல நிறத்தின் அப்படிங்கிறதுக்கு மார்புன்னு அர்த்தம். ஆளின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆண் சிங்கங்கள், ஆண் சிங்கங்கள் போன்ற அன்னவர் அப்படிப்பட்டவர்கள், ஆளிகள் ஆண் சிங்கங்கள் போன்றவர்கள் நிறத்தின் மார்பில் ஆள்பவே. பெண்களுடைய கண்கள் வில்லின் அம்பு மாதிரி ரொம்ப கூர்மையா இருக்கும். அது யாரை போய் தாக்கும்னா ஆண்களின், அதுவும் சாதாரண ஆண்கள் என்னன்னா இங்க மாதிரி இருக்கிற வீரமான ஆண்களின் மார்பினில் வந்து ஆழமா வந்து சென்று தாக்குமா. ஏற்கனவே வந்து இந்த இந்த மாதிரியான ஓமைகளை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பெண்களின் ஆஹ் கூரிய பார்வைன்றது ஆண்களுடைய இதயத்தை காயம் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள்ல நிறைய பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். இந்த பாடலும் அந்த மாதிரி வந்திருக்கு. சூளிகை மழைமுகில் தொடக்கும் தோரண மாளிகை மலர்வன மகளிர் வாழ்முகம் வாளிகள் அன்னவை மலர்வ மற்ற அவை ஆளிகள் அனையவர் நிறத்தின் ஆள்பவே. இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணும் கேட்கணும்.
அடுத்த பாடல் போலாங்க ஜி.
மன்னவர் கழலொடு மாறு கொள்வன பொன்னணி தேர் ஒலி புரவி தார் ஒலி இந்நகையவர் சிலம்பு ஏங்கவ ஏங்குவ கண்ணியர் குடைத்துறை கமல அன்னமே. மன்னவர் கழலோடு மாறு கொள்வன பொன்னணி தேர் ஒலி புரவி தார் ஒலி இந்நகையவர் சிலம்பு ஏங்க ஏங்குவ கண்ணியர் குடைத்துறை கமல அன்னமே. இதுல வந்து மன்னவர் கழலோடு மாறு கொள்வன, மன்னவர் கழல், கழல் அப்படிங்கிறது ஆண்கள் அணியக்கூடிய ஒரு சிலம்பு மாதிரியான ஒரு காலணி அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். கால்கள்ல அணிந்து கொள்றது சிலம்பு மாதிரி இருக்கும். அதுல வந்து பரல்கள் போட்டிருப்பாங்க. அதனால வந்து அதுல வந்து சப்தம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சில நாள் முன்னாடி பார்த்தோம். அந்த கழல் ஒலிக்கும் போது அந்த ஒலியிலிருந்து வேறுபட்டு ஒலிப்பது மன்னவர் கழலோடு மாறு கொள்வன. மாறு கொள்வனா வேறுபட்டு இருக்கிறது, போட்டி போடுவது. மன்னவர் கழலோடு பாட்டி போட்டி போடுறது எதெல்லாம் அப்படின்னா பொன்னணி தேர் ஒலி, தங்கத்தால அலங்காரிக்கப்பட்ட தேர், அந்த தேர் வேகமா ஓடுது, அப்ப தட தடன்னு ஒரு சத்தம் வருது, அது மன்னவர் கழலோடு போட்டி போடுது. புரவி தார் ஒலி, புரவினா குதிரை, தார்னா படை, குதிரை படையோ ஓடும் போது அந்த சப்தம் வருது, அந்த ஓசையும் போட்டி போடுது. இந்நகையவர் சிலம்பு ஏங்கவ, இந்நகையவர் ரொம்ப அழகிய சிரிப்பை உடையவர்கள், இனிமையான சிரிப்பை உடைய பெண்கள், அவங்களுடைய சிலம்பு ஏங்க, ஏங்க அப்படிங்கிறதுக்கு முதல் வந்து ஒலிக்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுடைய சிலம்பும் ஒலிக்க, இந்த மூன்று ஓசையுமே வந்து மன்னவர் கழலோடு மாறுபடுது. இந்த இன்னகர் சிலம்பு ஏங்க, இந்த சிலம்பு ஒலிக்க, இந்த சிலம்பு ஒலியை பார்த்து ஏங்குவ, இந்த இடத்துல ஏங்குவன்றது நார்மலா நாம சொல்ற ஏக்கம், ஆஹ் ஏக்கம் வருது. யாருக்கு வருது அப்படின்னா கமல அன்னத்துக்கு வருது. கமல அன்னம், அது என்ன கமல அன்னம் அப்படின்னா தாமரையில தங்கி இருக்கிற அன்னமா. அன்னம் வந்து தண்ணீர்ல இருக்கு, ஆனா தாமரை பூ மேல வந்து தங்கி இருக்கு அப்படி. ஆஹ் கமல அன்னம் அது எது எங்க இருக்கு அப்படின்னா கண்ணியர் குடைத்துறை கமல அன்னமே. கண்ணியர் குடை, குள், அந்த குடைதல் அப்படின்னா வந்து மூழ்கி நீராடுதல் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம். கண்ணியர் குடை அப்படின்றது கண்ணியர் மூழ்கி நீராடக்கூடிய துறை. துறை அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஆற்றுல படித்துறை இருக்கும் இல்லையா, எங்கெல்லாம் வந்து ஜனங்க வந்து இறங்கி குளிக்கவோ துவைக்கவோ செய்வாங்களோ அதுக்கு பேர் படித்துறை அப்படின்லாம் கூட நம்ம சொல்லுவோம். படி இல்லாம கூட கொஞ்சம் துறை அப்படின்னா வந்து எந்த இடத்துல ஜனங்க வந்து இறங்கி குளிக்கவோ துவைக்கவோ இடமா இருக்கோ அதுக்கு பேரு துறை அப்படின்னுவாங்க ஆற்றுல. அந்த துறை கன்னியர் குடைத்துறை கமல அன்னமே. அது போல கன்னியர்கள் இறங்கி குளிக்கக்கூடிய ஆற்று ஓரத்துல இருக்கிற அஹ் கமலத்தில் இருக்கின்ற அன்னம் ஏங்கும். எதை பார்த்து ஏங்கும்னா இந்நகையவர் சிலம்பு ஏங்கவே, இந்த இனிமையான சிரிப்புடைய அந்த பெண்களுடைய சிலம்பை பார்த்து ஏங்குமா. ஒருவேளை நமக்கும் இந்த மாதிரி ஒரு சிலம்பு இல்லையே, நம்மள மாதிரி தான் இவங்களும் நடக்கிறாங்க, அவங்களுக்கு சிலம்பு இருக்குது, நமக்கு சிலம்பு இல்லையே அப்படின்னு ஏங்கும் போல இருக்கு. அஹ் மன்னவர் கழலோடு மாறு கொள்வன பொன்னணி தேர் ஒலி புரவி தார் ஒலி இன்னகையவர் சிலம்பு ஏங்க ஏங்குவ கண்ணியர் குடைத்துற கமல அன்னமே. இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
அடுத்த பாடல் போலாம் ஜி.
அடுத்த பாடல் போயிடலாமா? இதுல இருந்து அடுத்து இருக்கிற பாடல்லாம் வந்து என்னன்னா, அயோத்தி நகர்ல இருக்கிற அஹ், மக்களுடைய பொழுதுபோக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது. ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஒரு மாதிரியான பொழுதுபோக்கு. இப்ப வந்து ஊடவும் கூடவும் உயிரின் இன்னிசை பாடவும் விரலியர் பாடல் கேட்கவும் ஆடவும் அகன் புனல் ஆடி அம்மலர் சூடவும் பொழுது போம் சிலருக்கு அத்தொ அத்தொல் நகர். அத்தொல் நகர் அந்த தொன்மையான நகரத்திலே, தொன்மைனா பழமை, அந்த பழமையான நகரத்திலே, அது ஏன்னா ரொம்ப ரகுகுலத்துடைய தலைநகர் இல்லையா, பல வம்சமா அந்த நகரம் இருக்கிறது. ஊடவும், ஊடுறதுன்னா சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிறது. அப்புறம் கூடவும், அதுக்கு அந்த சண்டை முடிந்ததுக்கு பிறகு கூடுதல். அதுக்கப்புறமா அதே மாதிரி உயிரின் இன்னிசை பாடவும். உயிரில் இன்னிசை அப்படின்னா வந்து என்ன சொல்றது, உயிரை விட இனிமையான, எல்லாருக்கும் அவங்கவுங்க உயிர் தான் ரொம்ப இனிமையானது, அதை எதற்காகவுமே இழக்கிறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. அதை விட இனிமையான ஒரு இசை, அதை பாடவும் விரலியர் பாடல் கேட்கவும் ஆடவும். விரலியர் அப்படின்னு சொன்னா பாணர் இன பெண்கள், ஆடல் பாடலில் வல்லவர்கள். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வார்த்தை பார்த்தோம், மதங்கியர் அப்படின்னு. இதுவும் அதே பொருள் தான். விரலியர் பாடல் கேட்கவும் ஆடவும், அந்த பாடலை கேட்டு ஆடவும். அகன் புனல் ஆடி, அகன்னா அகன்ற, புனல்னா வந்து இந்த நீரோடை, அகன்ற நீரோடையில ஆஹ் நீராடி, புனலாடுதல் அப்படின்னா நீரோ நீரோடையில நீராடுதல். அகன் புனல் ஆடி அம் மலர் சூடவும், அம் அப்படின்றதுக்கு அழகியன்னு அர்த்தம். அழகிய மலர் சூடவும் பொழுது போம் சிலருக்கு அத்தொல் நகர். அந்த தொல் நகர்ல சிலருக்கு எப்படி இருக்கும்னா ஊடுவாங்க, அப்புறம் ஊடல் முடிஞ்சதும் கூடுவாங்க, உயிரின் இன்னிசை விட பாடுவாங்க, விரலியர் பாடல் கேட்பாங்க, ஆடுவாங்க, இல்ல அவர்களுடைய ஆடலை பார்ப்பாங்க, புனல்ல போய் ஆடுவாங்க. அவர்களுக்கு வேற வேலை எதுவும் இல்லை, பாடல் கேட்பது, ஆடுவது, அஹ் காதலரோடு ஊடல் கொள்வது, அப்புறம் காதலரோடு கூடுவது, புனல் ஆடுவது, மலர் சூடுவது, இது இப்படிதான் அவங்களுடைய பொழுதுபோக்கு. அப்படிதான் பொழுது போகுதான், பொழுது போகும் சிலருக்கு அத்தொல் நகர். இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
அடுத்த பாடல் போலாம் ஜி.
எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன்னா?
புரியுதுங்க ஐயா.
கற்பனை பண்ணி பாக்கறதே பிரம்மாண்டமா இருக்கு ஜி.
இன்னும் ஒரு
நாங்க கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுவாசம் கொஞ்சம் நேரம் தேவைப்படுது ஐயா. நீங்க கூட நாங்க கொஞ்சம்.
சரி, இந்த ரெண்டு நிமிடம் இருக்கு. நம்ம அப்படியே ஒரு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் கூட எடுத்துக்கிட்டு இந்த பாடல் பார்த்துருவோம். முழங்கு தின் கடகரி மொயம்பின் ஊறவும் எழும் புறத்து இவுளியோடு இரதம் ஏறவும் பழங்கனோடு இறந்தவர் பரிவு தீர் தர வழங்கவும் பொழுது போம் சிலர்க்கு அம்மாநகர். சிலருக்கு வேற சிலருக்கு எப்படி பொழுது போகும் அப்படின்னு பார்ப்போம். முழங்கு தின் கட கரி மொயம்பின் ஊறவும். ஊர்தல் அப்படின்னு சொன்னா வந்து வாகனத்துல ஏறி போறது. முருகனை வந்து மயிலூர்ந்து வர வேண்டும் அப்படின்னு எல்லாம் அருணகிரிநாதர் கேட்பாரு. மயில் ஊர்பவன் அப்படின்னு எல்லாம் வந்து கம்பரே வந்து மயில் ஊரும் கந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுல எழுதியிருந்தாரு. ஊர்தல் அப்படின்னா வாகனத்துல ஏறி போறது. முழங்கு தின் கட கரி மொயம்பின் ஊறவும். முழங்கு தின் கடகரினா பிளிருகின்ற யானை. முழங்கு தின் அப்படின்றது வந்து வலிமையான, கடகரி. இந்த கடை அப்படிங்கிற வார்த்தை எதுக்குன்னு தெரியல, ஆனா வந்து கடகரி அப்படிங்கிறது ஏற்கனவே இன்னொரு பாடல்லையும் வந்தது. முழங்கு தின் கடகரி அப்படின்றது பிளிரும் ஒரு வலிமையான யானை. அது மேல மொயம்பின் ஊறவும். மொயம்பு அப்படின்னா வலிமை அப்படின்னு பார்த்தோம். மொயம்பின் ஊறவும் வலிமையால அந்த யானை மேல ஏறி அப்படியே ஊர்வலமா வராங்க. முழங்கின் தின் கட கரி மொயம்பின் ஊறவும். அப்புறம் எழும் குரத்து இவுளியோடு ரதம் ஏறவும். இந்த எழும் குரம், குரம்னா வந்து குழம்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சில பாடல்கள்ல பார்த்திருக்கோம். இவுளி அப்படின்னா குதிரை. எழும் குரத்து இவுளி அப்படின்னா குள குழம்பு வந்து மேல எழும்னா உயர்ந்திருத்தல், குழம்பு உயர்ந்திருக்கிற இவுளி அப்படின்னா இந்த சில சினிமா எல்லாம் பார்ப்போம்ல, குதிரை ரெண்டு கால்களையும் தூக்கிக்கிட்டு கனைக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து குழம்புகளை தூக்கிக்கிட்டு கனைக்கும் குதிரை. அந்த குதிரை ரதத்தில் பூட்டப்பட்டிருக்கு, அந்த ரதத்துல ஏறுவாங்களாம். அஹ் பிளிரிக்கிட்டு ஓடுற யானை, திமிரிக்கிட்டு ஓடுற குதிரை, அந்த பூட்டப்பட்ட ரதம், அதுல ஏறி போறது. பழங்கண்ணோடு இறந்தவர் பரிவு தீர்த்தர. பழங்கண் அப்படின்னு சொன்னா துயரம், துன்பம், மெலிவு. மெலிவுன்னா திடீர்னு ஒரு வறுமை வந்திருக்கலாம், ஏதோ ஒரு இதுல வந்து அவர் சொத்துக்களை இழந்து ஏதோ ஒரு பெரிய துன்பம் வந்திருக்கலாம். பழங்கண்ணோடு இறந்தவர், இறத்தல் அப்படின்னா யாசகம் கேட்கிறது, உதவி கேட்கிறது. பழங்கண்ணோடு இறந்தவர் பரிவு தீர்த்தர அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து பரிவோடு அவர்களுடைய துன்பம் தீரும்படி தர வழங்கவும், தர தீர் தீர்த்தர வழங்கவும், அவங்களுடைய துன்பம் தீரும்படி தானம் செய்வதும் பொழுதுபோம் சிலருக்கு அம்மாநகர். அந்த பெரிய நகரத்துல சிலருக்கு இதுதான் பொழுதுபோக்கு. என்னென்ன பண்ணுவாங்க, முழங்கு தின்கட கரி மொயம்பின் ஊறவும், அப்படியே பிளிரிக்கிட்டு இருக்கிற யானை மேலே ஏறி ஊர்வலமா வருவாங்க. ஊர்தல் அப்படின்னா வாகனத்தின் மேலே ஏறி வர்றது அப்படின்னு சொன்னேன். எழும் புறத்து இவுளியோடு ரதம் ஏறவும், கனைத்து கொண்டிருக்கிற அந்த காலை தூக்கி கனைத்து கொண்டிருக்கிற குதிரைகள் பொருத்தப்பட்ட ரதத்தில் ஏறி வருவாங்க. பழங்கண்ணோடு இறந்தவர் பரிவு தீர்தர வழங்குதல், துன்பத்தோட வந்து யாசகம் கேட்கிறவங்களுக்கு பரிவோட வந்து அவர்களுடைய துன்பம் தீரும்படியா தானம் செய்து, இதெல்லாம் சிலருக்கு பொழுதுபோக்கு அந்த மாநகரத்துல. இன்னும் சில பொழுதுபோக்குகள் இருக்கு. அடுத்து நம்ம திங்கக்கிழமையில அந்த பாடல்களை பார்க்கலாம். இந்த பாடல்ல வந்து ஏதாவது கேள்வி ஏதாவது பேசணுமா இந்த பாடல் குறித்து?
இல்லைங்க.
இது இல்லைன்னா நம்ம அப்ப நிறைவு பண்ணிக்கலாம். வழக்கமா சொல்றதுதான், இது எனக்கு ரொம்ப ஒரு இனிமையான அனுபவமா இருக்கு. கம்பராமாயணத்தை உங்களுடைய துணையினால தினமும் நானும் படிக்கிறேன். உங்களுக்கும் இது இனிமையான அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் திங்கட்கிழமையும் வரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. ஆஹ் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்பேய சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
நன்றி ஜி. ஆத்ம வணக்கம்.
நன்றி நன்றி.
ம்.